Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் கரைந்து போகும் வாழ்க்கை. அநேகருடைய வாழ்க்கை கரைந்து போய் கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கலாம், உலக பிரகாரமான வாழ்க்கையா இருக்கலாம். அவர்களுடைய வாழ்க்கை, அதாவது இருதயம் திடமா இருக்க வேண்டிய இருதயம் கரைந்து போகிறது. ஒருவேளை அவங்களுடைய உடல்நிலை வியாதியினால வேறு சில காரணங்களால அப்படியே மெலிஞ்சு கரைஞ்சு போகுது. ஒரு மனுஷனுக்குள்ள கொழுப்பு இருந்து கரைஞ்சு போனால் பரவாயில்ல, ஆனால் அவனுடைய மாம்சமே ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் கரைந்து போகிறது. நீங்கள் பைபிளில் படிச்சீங்கன்னா நீதிமொழிகளில் ஒரு வார்த்தை உண்டு, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, என் போதகருடைய சொல்லை நான் கேளாமல் போனேனே. எப்பன்னு சொல்லுவான் பைபிள் சொல்லுது, முடிவிலே உன்னுடைய சரீரம் உருவழியும் போதுன்னு போட்டிருக்கோம். அவன் சரீரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இருதயம் திடமாக இருக்க வேண்டும், கரைந்து போகக்கூடாது. நம்முடைய சரீரமும் நல்ல சூழ்நிலையில் இருக்க வேண்டும். அதே போல நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள், பொருளாதாரங்கள், தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட எதுவும் நம்ம வாழ்க்கையில் குறைந்து கொண்டே போகக்கூடாது, அது பெருகி கொண்டே போக வேண்டும். நம்ம நேற்று பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் கரைந்து தண்ணீராய் போயிற்று. அவர்கள் என்ன பாட்டு பாடினாங்க? ஏதோமின் பிரபுக்கள், மோவாபின் பராக்கிரமசாலிகள், கானானியர்கள் கரைந்து போவார்கள் என்று பாடினவர்கள் அவர்கள் பிள்ளைகள், அதாவது அந்த நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள் சந்ததியே கரைந்து போகுது. இதை நம்ம நேற்று பார்த்தோம். அதற்கு காரணம் ஆகான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதை பார்த்தோம். இன்றைக்கு யோபுவின் புஸ்தகத்தில் யோபுவின் நண்பர்களில் ஒருத்தர் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, அதை நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோபு இருபதாவது அதிகாரத்தில் இருபத்தி மூணாம் வசனம் படிக்கிறேன். யோபு இருபது இருபத்தி எட்டு, யோபு இரு இருபது இருபத்தி எட்டு, அவன் வீட்டின் சம்பத்து போய்விடும், அவருடைய கோபத்தின் நாளில் நாளிலே அவைகள் கரைந்து போகும். அவன் வீட்டின் சம்பத்து போய்விடும், அவருடைய கோபத்தின் நாளிலே அவைகள் கரைந்து போகும். அப்ப யாருக்கு கரைந்து போகும் என்று சொல்றார் தெரியுமா? அடுத்த வசனம், இதுவே தேவனால் துன்மார்க்கனுக்கு கிடைக்கும் பங்கு, அவன் செய்கைக்கு தேவனால் அவனுக்கு வரும் சுதந்திரமுமாம் என்றான். அப்போ துன்மார்க்கமான மனுஷனுடைய சம்பத்து கரைந்து போகும் என்று வேதம் சொல்லுது. அவன் எவ்வளவுதான் சேர்த்து வச்சிருந்தாலும் தேவனுடைய கோபத்தினால் ஒரு நாள் வரும். தேவன் பைபிளில் போட்டிருக்கு, அவர் உடனே கோபப்பட மாட்டார். கோபம் பட்டார் அப்படின்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும். சரியா? கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்ப்பாரு, கொஞ்சம் டைம் கொடுத்து பார்ப்பாரு, தவணை கொடுத்து பார்ப்பாரு. அந்த துன்மார்க்கன் மனம் திரும்பலைன்னா அவன் சம்பத்து கரைந்து போகும் என்று கர்த்தர் சொல்றார். ஏன்னா நீங்க தயவு செஞ்சு படிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்றேன், அவன் வீட்டின் சம்பத்து போய்விடும், அவருடைய கோபத்தினாலிலே அவைகள் கரைந்து போய்விடும். அப்போ எவைகள்? நான் சொன்னது போல கரைந்து போகும் வாழ்க்கைன்னு சொன்னேன் இல்லையா? சிலருடைய ஐஸ்வர்யம், சிலருடைய சொத்துக்கள், சிலருடைய நன்மைகள் கரைந்து போகிறது. அப்போ அதுல முதலாவது யாருக்கு கரைஞ்சு போகுதுன்னா துன்மார்க்கமான மனிதன். இந்த துன்மார்க்கமான மனிதனுக்கு அவனுக்கு இருக்கிற சம்பத்து அவனை விட்டு போய்விடுமாம். தேவனுடைய கோபத்தின் நாளிலே அவைகள் கரைந்து போகும் என்று வேதம் சொல்லுது. இதற்கு ஆதாரமா நான் இன்னொரு வேத வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். சங்கீதம் நூற்றி பனிரெண்டுல வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? சங்கீதம் நூற்றி பனிரெண்டு பத்தாவது வசனத்தை படிக்கிறேன் பாருங்க. துன்மார்க்கன் அதை கண்டு மனம் அடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கனே எப்படி தான் போவான்? தன் பற்களை படி கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கருடைய ஆசை அழியும். சங்கீதம் ஒண்ணுல போட்டிருக்கோம், துன்மார்க்கனுடைய வழியோ அழியும்னு போட்டிருக்கோம். இங்க போட்டிருக்கு துன்மார்க்கனுடைய ஆசை அழியும். ஏன்னா துன்மார்க்கன் தன்னுடைய பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கன் ஒன்றும் இல்லாமல் போவான். அதான் அதனுடைய அர்த்தம். துன்மார்க்கனுடைய சம்பத்து போய்விடும், தேவனுடைய கோபத்தின் நாளிலே அவைகள் கரைந்து போகும் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ துன்மார்க்கமாக ஒரு மனிதன் இந்த பூமியிலே ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் அவன் சேமித்து வைப்பானேயானால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா அவைகள் கரைந்து போயே தீரும். ஆனா அந்த துன்மார்க்கன் தன்னுடைய துன்மார்க்கத்தை விட்டு திரும்பினால், அவன் கர்த்தரிடமாய் திரும்பினால் கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். ஏன்னா எந்த துன்மார்க்கனுடைய சாவையும் கர்த்தர் விரும்பல. துன்மார்க்கன் தன்னுடைய துன்மார்க்கத்தை விட்டு திரும்ப வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். அநியாயமாய் சம்பாதிக்கிறது, லஞ்சம் வாங்குறது, அடுத்தவங்க பொருளை அநியாயமாய் எடுத்துக்கொள்றது. சில பேர் பார்த்தீங்கன்னா அநியாய வட்டிக்கு பணத்தை கொடுத்துட்டு அதை வந்து அவங்க கட்ட முடியாமல் இருக்கும்போது அவங்க பண அவங்க பொருளை அபகரிச்சதா சில தகவல்கள்லாம் சில பேர் சொல்றாங்க.
இப்படி அடுத்தவங்களுடைய சொத்துக்களையோ பொருட்களையோ அநியாயமாய் அபகரித்து அநியாயமாய் நீங்கள் சேமித்து வைத்தால் நிச்சயமாக ஒரு நாள் உங்கள் சொத்து கரைந்து போகும். அதை யாராலும் தடுக்க முடியாது. சரியா? வேதம் மிக திட்டமாய் சொல்கிறது, அவன் சம்பத்து போய்விடும், தேவனுடைய கோபத்தின் நாளிலே அவைகள் கரைந்து போகும். இங்கேயும் போட்டிருக்கு, துன்மார்க்கன் தன் பற்களை கடித்து கரைந்து போவான். யாரை பார்த்து பற்களை கடிப்பான்? நீதிமானுடைய கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, எப்பவுமே நீதிமானுடைய வளர்ச்சி சீராக இருக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளருவான், ஆனால் ரொம்ப நாள் வாழ்வான். ஆனால் துன்மார்க்கன் உடனே வளு வளருவான், ஆனால் கொஞ்ச நாள் தான் இருப்பான். நீதிமான் அப்படி இல்லை. பைபிள் சொல்லுது, நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன ஆசை தெரியுமா? உடனே மேலே வந்துடணும். பைபிள் சொல்லுது, ஆரம்பத்தில் துரிதமாய் கிடைத்த ஆசீர்வாதம் முடிவிலே சாரி ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கை வளரும் பொழுது, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது, நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். நீதிமான் எப்படிப்பட்டவன்? நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும், நீதிமானுடைய வேர் அசையாது, நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அங்கே எழுதப்பட்டிருக்கு, நீதிமானுடைய வளர்ச்சியை பார்த்து இந்த துன்மார்க்கன் பற்களை கடித்து கரைந்து போவான் என்று வேதம் சொல்லுது. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் மிக திட்டமாக சொல்கிறேன், நீங்கள் துன்மார்க்கராக நடந்துக்கிட்டு தெய்வ பயம் இல்லாமல், ஆண்டவரை தேடாமல், கர்த்தருடைய பயம் இல்லாமல் அநியாயமாக நீங்கள் சம்பாதித்து சொத்து சேர்ப்பீர்களே ஆனால், அது நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அநியாயமாக லஞ்சம் வாங்கி பொருள் சேர்த்து அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி அடுத்தவனை ஏமாற்றி நீ சொத்து சேர்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை கூட தாங்காது. அடுத்த தலைமுறையில் அது கரைஞ்சு போயிடும். துன்மார்க்கனை தேவன் விசாரிக்காம விடவே மாட்டார். சரியா? வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு நல்ல முடிவு இல்லை. ஏன்னா துன்மார்க்கனுடைய சம்பத்து கரைந்து போவோம். ஏன்னா துன்மார்க்கனை பற்றி நிறைய பைபிளில் போட்டிருக்கு. நான் ஒரு வசனம் மட்டும் படித்து முடிக்கிறேன், நேரம் ஆயிட்டு. சங்கீதம் பத்துல போட்டிருக்கு, எழுதுனா போட்டிருக்கு, துன்மார்க்கனுக்கு பெருமை உண்டான். துன்மார்க்கனுக்கு என்ன இருக்கும்? பெருமை இருக்கு. நான் ஒன்று மட்டும் படிக்கிறதில்ல, முதல்ல மூணாம் வசனம் படிக்கிறேனே. துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றின பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தானே போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். யார் அசட்டை பண்றான்? கர்த்தரை அசட்டை பண்றான். ஏன்னா துன்மார்க்கன் இச்சித்தது அவனுக்கு கிடைக்குமா? அதனால பெருமை பாராட்டுவார். எனக்கு நிகர் யார் இருக்கா, என்னால் முடியாத காரியம் என்ன இருக்கு, நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சாதிச்சு சில பேர் சொல்றாங்க தெரியுமா? நாள் வரும் உன் சம்பத்து கரைஞ்சு போயிடும். சரியா? இன்னும் கூட கீழே போட்டிருக்கு, துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான், அவன் நினைவு நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த துன்மார்க்கமான செயல்பாடு நம்மகிட்ட இருக்கக்கூடாது. பெருமை, மேட்டிமை, கடவுள்னு, அதாவது கடவுள் நம்மளை பார்க்குறாரா இல்லையாங்கிற தெய்வ பயம் இல்லாமல் ஒருத்தன் வாழ்ந்தான்னா அவன் துன்மார்க்கன். அப்படி துன்மார்க்கமாய் நடந்து துன்மார்க்கமாய் பொருள் சேகரித்து சொத்து சேகரித்து பணம் சேகரித்து அவன் செல்வ வாழ்வாய் வாழ்ந்தாலும் ஒரு நாள் அவனுடைய சம்பத்து கரைந்து போகும். அந்த துன்மார்க்கனும் கரைந்து போவான். நீங்களும் நானும் துன்மார்க்கன் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்கள். நீதிமான்களா வாழ்வோம். நேர்மையான முறையில் சம்பாதிப்போம். நியாயமான முறையில் உங்கள் வீட்டுக்குள்ளே பணம் வரட்டும். அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது. எச்சரிக்கையோடு இருங்க. லஞ்சம் வாங்காதீங்க, பரிதானம் வாங்காதீங்க. அடுத்தவங்க பொருள் மேலே, பணத்தின் மீது, பணத்தின் மீது, நிலத்தின் மீது ஆசைப்படாதீங்க. கர்த்தருக்கு உண்மையா இருங்க. கர்த்தர் கொடுத்தா வாங்குங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. நாளைக்கு கரைந்து போகிற வாழ்க்கை யாருக்குன்னு பார்ப்போம். God bless you.